என்னன்னா நம்ம ஒரு சிங்கம் காட்டுக்கு ராஜா நடந்து வரோம், எவனும் காணோம். பதுங்கி பதுங்கி பார்க்கறதுக்கு பயமாகவும் இருக்குது. என்ன பண்ணுறது? ரொம்ப போர் அடிக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் காணோம், நான் மட்டும் தனியாக நிற்கிறேன். இந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் இல்லை. யாராவது வந்து எனக்கு கம்பெனி கொடுங்க ப்ளீஸ். போர் அடிக்குது. நம்ம ரொம்ப அழகாக இருக்கோம்ல. ஏய் பாய், என்னை பாருங்க, என்னால் இது கடிக்க முடியல. சீக்கிரமா ஓடி வா, நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போகணும். ஏய், இந்த கூட்டத்தில் ஜாலியாக இருக்கு, யாருமே காணோம். என்னடா என்னைய பார்க்குறான்?
ஏய், என்கிட்ட வச்சுக்காத, நான் ரொம்ப டேஞ்சரஸான ஃபெலோ. எட்ட போயிடு, என் வேலையை என்னை பார்க்க விடு, போ.
அம்மா அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது அம்மா. மாம், எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் சாப்பாடு தாங்க மாம். இதுகிட்ட கேட்கறது வேஸ்டடா, வாங்கலாம் நாமளே போய் ஏதாவது இருக்குதான்னு பார்க்கலாம் சுற்றி. வா வா. என்ன நமக்கு எதுவும் இறைய காணோம். நம்ம கத்துற சத்தத்தை கேட்டு நம்மளை யாராவது இரையாங்கிட்டு போகிறாங்க. ஆ, ரொம்ப குளிர் அடிக்குது இங்கே. எனக்கு குளிர் தாங்க முடியல, வேற எங்கேயாவது போயிடலாமா? இங்கே ரொம்ப குளிருது. இந்த இடம் எனக்கு பிடிக்கவே இல்லை. என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போங்க. இங்கே எங்கேயாவது தேன் இருக்குமா? எனக்கு தேனும் மீனும் தான் ரொம்ப பிடிக்கும். இங்கே ஏதாவது தேனி இருக்கா? மியாவ். என்ன நம்மளை பார்க்க தான் புலி மாதிரி இருக்கு, ஆனால் எவனும் நம்மளுக்கு புலி மாதிரி ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்றான். எவ்வளோ நேரம் தான் தொங்க போட்டு உட்காந்துட்டு இருக்கிறது, எதுவுமே சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது. அந்த பக்கம் பார்த்தாலும் எவனையும் காணோம், இந்த பக்கம் பார்த்தாலும் எவனையும் காணோம். நம்ம மட்டும் அனாதையாக நிற்கிறோமே. பசிக்குது, யாராவது சாப்பாடு எடுத்துட்டு வாங்கடா. எவ்வளோ நேரம் தான் வெட்டியாக இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறது? ஏய், ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்கு இவனுங்கிட்ட.
ஏய், you can go, நீ போ. ரெண்டு பேரும் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்கடா, போடா. இவனுங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கே நமக்கு பெரும் பாடாக இருக்குது. பா, இப்படி தாண்டா நல்லா இருக்குது. நம்மளை எப்பயுமே தனியாகவே விட மாட்டானுங்க. டிஸ்டர்பன்ஸ் போகிறானுங்களா பாரு. ஏ என்னடா மூஞ்சில என்ன நேரத்தையும் போட்டு வீசுறீங்க? ஒரு மனுஷன் நிம்மதியாக நிற்கவே முடிய மாட்டேங்குது. எவ்வளவு நேரம் தான் இப்படி பார்த்துட்டு இருக்கிறது? எவனாவது வரானா? மென்று மென்று வாயெல்லாம் வலிங்குது. நமக்கு ஏதாவது ஜூஸ் ஆக்கி வாயில் ஊற்றுற மாதிரி ஏதாவது டெக்னாலஜி கண்டுபிடிக்க சொல்லணும். இன்னும் இந்த இடம் ஒரே அமைதியாக இருக்குது, எவனையும் காணோம். ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எவனாவது நம்மளை மதிக்கிறானா பாரு. இது என்ன நல்லாவே இல்லை, எதையோ தெரியாமல் வாயில் வச்சிட்டோமோ. ஹாய், நான் எவ்வளோ குட்டியாக க்யூட்டாக இருக்க பாருங்க. இந்த ஆண்டி என் கையில் வச்சிட்டு இருக்காங்க பாருங்க. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஹலோ, நானா இந்த பக்கம் ஒன்றுத்தையும் காணா. சுற்றி சுற்றி பார்க்குறேன், ஒன்றுத்தையும் காணா. யாராவது இருக்கீங்களா? எனக்கு பசிக்குது. எந்த இறையும் காணா. நம்ம வெளியில தான் போய் தேடணுமோ? நமக்குன்னு எவனாவது ஒருத்தன் வந்து சிக்குவானே. ஏய் யாரா வாங்கடா, பசிக்குது. ஹாய், ஹலோ, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வாழ்க்கையே ஒரே விரக்தியாக இருக்கு, அமைதியாக இருக்கு வாழ்க்கை. ஒரு என்டர்டைன்மெண்ட்டே இல்லையே. என்னடா இது, எங்கள் எவனுமே காணா, நம்ம மட்டும் தனியாக உட்காந்துட்ருக்கோம். ஏதாவது ஒன்று வரும், நம்ம ஏதாவது என்டர்டைன் பண்ணலாம் பார்த்தா எதையுமே காணோம். வாழ்க்கை ரொம்ப போர் அடிக்குது. வந்துட்டியாடா, உங்கள் தொல்லை தாங்காம தாண்டா தனியாக வந்து உக்காந்தேன். என்னை விரட்டி விட்டான் பாரு. அவனும் இப்படி தான் உக்காந்து பார்த்தான், ஒன்றுமே தெரியலையே. அப்புறம் எதுக்கு இங்கே ரொம்ப நேரம் உட்காந்துருந்தான்? நம்ம தான் தெரியாமல் இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமோ?
ஓ, இந்த ஃப்ளவர்ஸோட ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ரொம்ப அழகா இருக்கு. ஆ வாவ், இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கிளை உடஞ்சிடுமோ? ஐயோ, பார்த்து நிதானமாக போகணும். வேணாம். எவ்வளோ பெரிய டபராவில் தண்ணி வச்சுருக்கானுங்க பாரு. எனக்கு தண்ணி குடிச்சே வாழ்க்கை ஓடிடுமோ? ஹே பிளாக்கி, இங்கே பாரு. இந்த பிளேஸ் உனக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு பிடிக்கல, இங்கே ரொம்ப போராக இருக்கு. இவனுங்க தொல்லை இல்லாமல் தனியாக வந்து சாப்பிட்லான்னு பார்த்தா ஒன்றுமே ஸ்வீட்டாகவே இல்லையே. இதுக்கு அவனும் கூட போய் சாப்பிட்ருக்கலாம். இது நல்லாவே இல்லை, ரொம்ப கேவலமாக இருக்குது. அவனுங்களை விட்டுட்டு தனியாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணலான்னு வந்தால் தப்பாக போச்சே. எல்லாமே ராங்காக முடியுது. புலம்பி புலம்பி கடைசியில் இதை தான் தின்னாகணும் போலையே. வேறு ஆப்ஷன் இல்லையா? ஏய், பார்த்து விளாடுங்கடா, எங்கேயாவது தெரியாமல் போயிட போகிறீங்க. நான் இங்கே தான் பக்கத்தில் இருப்பேன். ஆளாளுக்கு ஒரு ஒரு திசைக்கு ஓடிடாதீங்கடா. குரங்கு பயலே, ஒழுங்காக சீக்கிரமாக விளையாட்டு இங்கே வந்துரு. ஓகே மாமி, நானும் இந்த பக்கம் போய் பார்க்குறேன் ஏதாவது இருக்கான்னு. ஹாய் ஆண்டிஸ், என்ன பண்ணுறீங்க? ஒன்றுமே வச்சில்ல கையில். போ, என்னைய நீ ரொம்ப ஏமாத்துற. ஐ, அந்தப் பக்கம் போடா. நான் தான் இங்கே நிற்கிறேன்ல, எதுக்கு சும்மா கிட்ட கிட்ட வரப்பா? உனக்கு வேற வழியே இல்லையாடா? ஏன்னா என் பின்னாடியே வர வால் பிடிச்ச மாதிரி. ஏன்னா என்னை சுத்துற? போனானே, உனக்கு வேற ஏதாவது வேலை இல்லை? மெதுவா நகர்ந்து இங்கேருந்து ஓடிடலாமா? இந்த ஆண்டி நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுதில்ல, இதுகிட்ட இருந்து நம்ம ரெண்டு பேருமே தப்பிக்கணும்.